அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நமக்கு ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு உள்ளது. வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் கிறிஸ்துவில் இருந்தால் அவன் ஒரு புதிய பிறவி. அதன் அர்த்தம் நாம் புதிய ஆவிக்குரிய களி மண்ணாக உள்ளோம். ஒருவர் புதிதாக பிறந்தால் வழுக்கியாக உள்ள அவருடைய தலையில் மீண்டும் முடி வளராது. அதாவது ஒருவரின் கையில் 30 பவுண்டு எடையை சுமந்தால் அவர் ஒல்லியாகிவிட மாட்டார். ஆனால் நாம் அடையும் மறுபிறவியில் நமது மனம் புதியதாக இருக்கும். அதுதான் உண்மை. ஏனென்றால் நமக்கு ஒரு புதிய வாய்ப்பு உள்ளது. அது நமக்குள்ளே புதியதாக இருக்கும்போது வெளியில் உள்ளவைகளுக்கு அது நமக்கு உதவும். தேவனோடு எல்லா விஷயங்களும் நிகழும் என்று வேதம் சொல்கிறது. மனிதனால் எதெல்லாம் முடியாதோ தேவனால் அது முடியும். ஆனால் நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். தேவன் மூலம் எல்லா விஷயங்களும் நிகழ்ந்துவிடும் என்று வேதாகமம் சொல்லவில்லை. சில சமயம் நாம் நினைப்போம், வார்த்தையில் ஒரு சத்தியம் உள்ளது, நாம் எதை விரும்பினாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல, நாம் விசுவாசிப்பது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்போம். ஒன்று தெரியுமா? உண்மையான விசுவாசம் கீழ்ப்படிதலை தூண்டும். தேவன் சொல்கிறார், விருப்பப்பட்டால் சத்தியம் நிகழும். அதாவது நல்ல விஷயங்களை நாம் விரும்பினால் அவை நடக்கும். ஆனால் மனம் போன போக்கில் விரும்புபவை எதுவும் நடக்காது. அதுவே உண்மை. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கவே தேவன் விரும்புகிறார், அதனால் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதன் அர்த்தம் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், அதை எனக்கு அவர் காட்டுவார். எனவே நான் விசுவாசத்தின்படி நடப்பேன். இப்போது நான் சொல்லப்போவதை வைத்து அதிரியப்படாதீர்கள், அதற்கு நேரமாகலாம். நாம் நினைத்ததை விட அதற்கு கூடுதலான நேரம் ஆகக்கூடும். அது நாம் நினைத்ததை விட கடினமாக இருக்கும். அதனால் சில கஷ்டங்களும் நமக்கு வரலாம். அதனால் நீங்கள் பயந்து விடாதீர்கள். நாம் அதை பெற வேண்டும் என்று கிறிஸ்து இயேசு சிலுவையில் மரித்ததால் அதை நாம் உறுதியோடு பற்றிக்கொள்ள தயாராவோம். நமது மகிழ்ச்சிக்காக அவர் மரித்தார். அதனால் அதை நினைத்து எல்லா நேரமும் நான் துக்கப்பட மாட்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் நாம் விரும்புவதெல்லாம் உள்ளபடியே நடக்கப் போவதில்லை. ஆமென். இதில் தான் அந்த விஷயம் உள்ளது. நீங்கள் ஒரு திருச்சபைக்கு போகலாம், அங்கு ஒரு கூட்டத்தில் பங்கேற்கலாம், அங்கு மகத்தான இசையும் நல்ல போதனையும் இருக்கும். அங்கு போதிக்கப்படும் வார்த்தையில் பரவசமடைவோம். கூட்டம் முடிந்த பிறகு நமது வீட்டுக்கு நாம் செல்வோம். நான் சொல்வது என்னவென்றால், நானும் இங்கு இருக்கப் போவதில்லை, நீங்களும் இங்கு இருக்கப் போவது இல்லை. <laughs> உங்களால் ஒரு சனிக்கிழமை இரவோ ஞாயிறு இரவோ வர முடிந்தால் திங்கட்கிழமை காலை உங்களிடம் ஒரு வார்த்தை சொல்வேன். அதை டிவியிலும் பார்க்கலாம். அதில் உண்மை என்னவென்றால், நாம் காப்பாற்றப்பட்டதாக அலேலுயா என்று அவர் மகிமையை பாடி அதில் நாம் திளைக்கப் போவதில்லை. நம்மிடம் உண்மையான வாழ்க்கை உள்ளது. உண்மையான புண்படுத்தலும் வலியும் தேவைகளும் உள்ளன. சில அருவருப்பான மனிதர்கள் நம்மை சுற்றியிருப்பார்கள். அவர்களை நம்மால் கையாள முடியாது. பவுல் சொன்னார், அவரை அறிய நான் உறுதியாக உள்ளேன். அவர் தம்முடைய வல்லமையின் படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். பவுல் உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றி பேசினார். அதன் மூலம் நமக்கு மகிழத்தக்க ஒரு வாழ்வு கிடைக்கும். அதே சமயம் நாம் விரும்பும்படியாக எல்லா விஷயங்களும் நமது வாழ்வில் நடைபெறாமலும் இருக்கக்கூடும். எனவே பரிசுத்த ஆவியுடன் கிரியை செய்வதை முதலில் நாம் அறிய வேண்டும். தேவனிடம் நமக்கான நல்ல திட்டம் உள்ளது. நமக்கு ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிசுத்த ஆவி கிரியை செய்யும்படியாக நாம் புதிய ஆவிக்குரியவராக இருப்போம். ஆனால் அதற்கு உடன்படுவதை நாம் அறிய வேண்டும். என்ன ஒரு அருமையான வார்த்தை, உடன்படுதல். உள்ளபடி அந்த வார்த்தையை நான் அதிகம் நேசிக்கிறேன். எதிர்ப்பை காட்டாமல் உடன்படுவதை அறிய வேண்டும். ஒருவரை நம்மிடமிருந்து தள்ளி வைக்காமல் உடன்பட வேண்டும். பிடிவாதமாக இல்லாமல் சரணடைவதை அறிய வேண்டும். பிடிக்கிறதோ இல்லையோ ஏற்றுக்கொள்ளுங்கள். கவனியுங்கள், நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். ரோமர் அதிகாரம் 6 வசனம் 13. பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுவதை நீங்கள் அறியாவிட்டால் தேவன் விரும்பும்படி உங்களால் நிச்சயமாக இருக்கவே முடியாது. நீங்கள் சொல்லலாம், தேவன் என்கிட்ட பேசுறதை நான் விரும்புகிறேன், ஆனால் அவர்கிட்ட நான் எதுவும் கேட்கலையே. அது ஏன் என்று தெரியுமா? நீங்கள் நினைப்பதையும் செய்வதையும் விட அதிகமாக கேட்கிறீர்கள். நான் நினைப்பது என்னவென்றால், தேவனிடமிருந்து கேட்பது என்பது அதிக நடுக்கம் தருவது. நீங்கள் காத்திருக்கும் ஒரு குரல் ஓசை. ஆனால் உள்ளபடி சொன்னால், கேட்பதன் மூலமாகத்தான் தேவன் அவருடைய மக்களை வழி நடத்துகிறார். அதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். ஆம், நன்றாக அறிவீர்கள். இதை நான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, அப்படி நான் சொல்லியிருக்கக்கூடாது. நான் மீண்டும் சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்பதா இல்லையா? இல்லை இல்லை, அது என்னால் முடியாது, அவங்களும் தான் அப்படி செஞ்சுருக்காங்க. மிகவும் அக்கறையோடு தேவன் நம்மை வழி நடத்துகிறார், எதையாவது காட்டுகிறார். ஆனால் அதில் நமக்கு விருப்பம் இல்லை, அதை செய்ய நாம் விரும்ப மாட்டோம். எனவே உடன்படுவதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் நல்லது நடக்காத ஒரு இடத்துக்கு நம்மை அழைத்துச் செல்வதை தேவன் விரும்ப மாட்டார். அது உங்களுக்கு புரிகிறதா? ஒருவேளை நம்மால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை கைவிடுமாறு தேவன் சொன்னால் நம் கையில் இருக்கும் பொம்மையை அவர் எடுக்கிறார் என்று அதற்கு அர்த்தம் இல்லை. அவர் செய்யும் எல்லா காரியங்களையும் நமது நன்மையை கருதியே செய்கிறார் என்பதே உண்மை. ஏனென்றால் நமக்கான ஒரு மேலான விஷயத்தை தேவன் மனதில் வைத்திருப்பார். அதை நாம் அடைவதற்கு அவர் விரும்புவார். ஆனால் நாம் தீய விஷயங்களோடு வலம் வந்தால் அது நமக்கு நிச்சயமாக கிடைக்காது என்பதுதான் உண்மை. அது தேவையற்றது. ஆமென். உங்களை சுற்றியுள்ள சில நண்பர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடும். நேர்மையாக கேட்கிறேன், அவர்களை விட்டு நீங்கள் ஏன் விலகக்கூடாது? தனிமையில் இருக்க உங்களுக்கு விருப்பமில்லை. உங்களை பிறர் அழைப்பதை விரும்ப மாட்டீர்கள். வெள்ளிக்கிழமை இரவில் எதையும் செய்ய நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எனவே நீங்கள் துக்கத்தோடு இருப்பீர்கள். ஒன்று சொல்கிறேன், நான் நீண்ட காலம் தனிமையில் இருந்தேன். அப்போது தேவனிடம் கீழ்ப்படிந்து இப்படி ஒரு காரியத்தை செய்ய விரும்பினேன். இப்போது நான் செய்யும் காரியத்தை தொடங்கிய போது பெண்கள் போதிப்பதில் பிரசித்தி பெற்றிருக்கவில்லை. அதனால் என் நண்பர்களை நான் இழந்தேன். திருச்சபையை விட்டு என்னை வெளியேற சொன்னார்கள். அது மிக கடினமான காரியம். ஆனாலும் அதற்காக நான் துக்கப்படவில்லை. இனிமேலும் துக்கப்பட மாட்டேன் என்று முடிவு செய்தேன். அது தேவையற்றது. எனவே தேவனின் சித்தத்தை அறிய விரும்பினேன். <laughs> ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு சாய்வான இருக்கையில் அமர்ந்திருப்பதை விட மேலான ஒன்றை அறிய விரும்பினேன். அதன் பிறகு வீட்டுக்கு சென்ற அந்த வாரம் முழுவதும் என் கணவரிடம் சண்டையிடுவதையும் அடுத்த வாரம் மீண்டும் வெளியேறுவதையும் நான் விரும்பவில்லை. அதைவிட மேலானது உள்ளது. அதை நான் உள்ளபடியே அறிய விரும்பினேன். மேலான ஒன்று உங்களுக்கும் உள்ளது, உங்களுக்காக உள்ளது, உங்களுக்காகவே உள்ளது, உங்கள் எல்லோருக்குமே உள்ளது. உண்மையிலேயே பரிசுத்த ஆவியை நீங்கள் பின்பற்றுவதை அறிந்தால் உங்கள் எல்லோருக்கும் மேலான ஒன்று வாய்க்கும் என்பதே உண்மை. அதை சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் இதை நான் டிவியில் நிச்சயமாக பார்க்கக்கூடாது தான். ஆனால் நீங்கள் அடிப்படையில் என்ன சொல்கிறீர்கள்? தேவன் விரும்புவதை நான் அறிவேன், ஆனால் நான் விரும்புவதையே நான் செய்யப்போகிறேன். எனவே இயேசு உங்களுக்காக மரித்ததற்கான திட்டம் உறுதியாக உங்களிடம் இல்லை. <laughs> சிறப்பு. நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்தால், நீங்கள் தேவனை விசுவாசித்தால் நிச்சயமாக பரலோகம் செல்வீர்கள்.
இயேசு உங்கள் பாவத்திற்காக மரித்ததை விசுவாசிப்பீர்கள். அதே சமயம் உங்களிடம் கீழ்ப்படிதல் போதுமானதாக இருக்க வேண்டும். <laughs> இந்த நாட்களில் அரைகுறையான மதங்கள் பல இருப்பதாக நான் கருதுகிறேன். அவை அநேகம் உள்ளன. நானும் ஒரு திருச்சபை செல்கிறேன் என்பதைப் போல உள்ளன. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? இந்த வாரம் முழுவதும் என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களிடம் ஒரு மாற்றம் இருப்பதாக பிறர் உங்களிடம் சொல்வார்களா? உங்களோட மதிய உணவு உண்ண யாரும் இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா? நாம் எதிலும் உயர்ந்து நிற்க வேண்டும். நீங்கள் மாறுபட்டு இருக்கிறீர்கள் என்றோ எல்லோரும் நினைக்கும்படி தளர்ச்சியாக இருக்கிறீர்கள் என்றோ நான் இப்போது சொல்லவில்லை. அப்படி நான் குறிப்பிடவில்லை. அப்படி நான் எதுவும் பேசவில்லை. உங்கள் வாழ்வில் நல்ல கனியை தரக்கூடிய தீர்மானங்களை நீங்கள் எடுக்க வேண்டும் என்றுதான் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். உள்ளபடியே நீங்கள் தொடர்பில் இருக்கும் சில மக்களிடமிருந்து நீங்கள் விலகி இருந்தால் நீங்கள் தனிமையாக இருப்பீர்கள். உங்களிடம் நான் சொல்ல விரும்புவது அதை நீங்கள் செய்ய முடியும். எனவே அதை சொல்கிறேன். நான் சொல்வது உண்மையிலேயே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களோடு யாரும் இல்லாத ஒரு நிலையில் நீங்கள் இயேசுவை அறிய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இயேசுவும் நீங்களும் நெருக்கமாக இருக்கலாம். இப்போது ரோமர் 6:13 சொல்கிறது, அதை நான் நேசிக்கிறேன். உங்கள் அவயங்களை ஒப்புக் கொடுக்காதீர்கள். அந்த வார்த்தை சொல்கிறது, உங்கள் அவயங்களை பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை இறந்தோரிலிருந்து வாழ்வுக்கு கொண்டு வரப்பட்டவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். அதை நான் நேசிக்கிறேன். பாவத்திற்கு நம்மை தூண்டுவது எது என்பதை உங்களில் எவ்வளவு பேர் அறிந்துள்ளீர்கள்? சரி, அதை எப்படி எதிர்கொள்வது என்பது இங்கு கூடியிருக்கும் உங்களில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? அதற்கு நாங்கள் உடன்பட்டு விட்டோம் என்று உங்களில் எவ்வளவு பேர் அறிந்துள்ளீர்கள்? அந்த கடைசி வார்த்தைப்படி நீங்கள் இருந்தால் உங்கள் இல்லத்தில் 1 மில்லியன் விவாதங்களை நீங்கள் தவிர்க்கலாம். கேளுங்கள், இது ஒரு நல்ல போதனை. என்னோட கணவர் எப்பவுமே சரியா இருக்கிறதில்ல, நான் எப்பவும் சரியா தான் இருக்கேன்னு அவரை நினைக்க வைக்கிறதுலயே நான் களைச்சு போயிட்டேன். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன், ஆண்கள் எப்போதும் சரியானவர்கள். அது ஒட்டுமொத்தமான ஒரு உணர்வு. அதில் தற்பெருமை எப்போதும் உள்ளது. தாங்கள் எல்லாவற்றிலும் சரியாக இருப்பதாக ஆண்கள் நினைப்பார்கள். ஆனால் பெண்கள் வித்தியாசமானவர்கள். அது இருவருக்கும் இடையிலானது. ஒருவர் சரி என்று சொல்வதற்கு இன்னொருவர் வழிவிடுகிறார்.
அடுத்த வசனம் பார்ப்போம். எபிரேயர் 10 வசனம் 16. இதுதான் உடன்படிக்கை. விரிவாக்கத்தில் புதிய ஏற்பாடு உடன்படிக்கை. நான் என்னுடைய விதிகளை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய உள்ளத்தில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய நீதியற்ற செயல்களையும் இனி நான் நினைப்பதில்லை என்றும் அவர் சொல்கிறார். மீண்டும் சொல்கிறேன், இனி நான் நினைப்பதில்லை என்று சொல்கிறார். இதை கவனியுங்கள். அடுத்து நான் சொல்லப்போகும் விஷயம் மிக மிக முக்கியமானதாகும். இவைகள் மன்னிக்கப்படுவது உண்டானால், மன்னிக்கப்பட்டு ரத்து செய்யப்படுமானால், அந்த பாவங்கள், அநீதிகள் ஆகியவற்றுக்காக இனிமேல் நான் பலி செலுத்த மாட்டேன். எனவே அவைகளிலிருந்து முதலில் நாம் விடுபட்டு வெளியே வந்து நடைமுறை வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். இயேசு நமது பாவத்திற்கான விலையை கொடுத்துள்ளார். அது ஒரு உன்னதமான முழுமையான பரிசு. எனவே நமது பாவத்திற்காக நாம் எந்த ஒரு பலியையும் வழங்க வேண்டாம். அது சம்பந்தமாக உங்களுக்கு சில உதாரணங்களை நான் சொல்கிறேன். அது என்னவென்றால், நான் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டு என்னை மன்னிக்கும்படி தேவனிடம் கேட்பேன். அவர் என் மன்னிப்பை ஏற்றால் நான் குற்றத்தை உணர வேண்டிய அவசியமில்லை. <laughs> நம் தலையில் உருவாகக்கூடிய கடினமான விஷயம் அது. ஏனென்றால் சில நாட்களாவது நாம் தண்டனையை ஏற்க வேண்டும் என்று நினைப்போம். பிறகு தளர்ச்சியை நாம் உணர்வோம். அதாவது உள்ளபடியே தேவனின் மன்னிப்பை பெறுவது ஒரு சவாலான விஷயமாகும். அதுதான் உண்மையாகும். இயேசு சொல்கிறார், நமக்கு வேதம் சொல்கிறது, நீங்கள் செலுத்த வேண்டிய பலி இனி எதுவும் இல்லை என்று. நான் அறிந்தது இதுதான். என் வாழ்க்கையிலிருந்து அதை அறிந்தேன். உங்களில் சிலருக்கும் இது நிகழ்ந்திருக்கலாம். கடந்த காலங்களில் சில காரியங்களை நீங்கள் சரியாக செய்யாமல் இருந்திருக்கலாம். அப்போது சில மோசமான காரியங்களை செய்திருக்கலாம். அதன் விளைவாக கடந்த காலத்தில் சில மோசமான நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவை அடைந்தால் அது உங்களிடம் நீடிக்காது. அதற்காக நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள். அதற்கான விலையை கொடுக்க மாட்டீர்கள். ஆனால் இயேசுவால் மன்னிக்கப்பட்ட பின்பும் அநேக வருடங்கள் நான் என்ன செய்தேன் என்று தெரியுமா? தேவன் என்னை மன்னித்து விட்டார் என்று எனக்கு தெரியும். என்னை பற்றி எல்லா நேரமும் மோசமாக நினைத்தேன். என் குற்றத்தை எல்லா இடங்களுக்கும் சுமந்தபடி சென்றேன். நான் இப்படி சொல்வது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். நான் தவறாக நினைப்பதையே சரி என்று நினைத்தேன். அந்த அளவுக்கு தவறான உணர்வுகள் எனக்கு பழக்கப்பட்டிருந்தது. ஆனால் என்னுடைய தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் நான் விலை கொடுக்க தேவையில்லை என்ற போதிலும் அந்த குற்ற உணர்வுகள் என் மனதில் தொடர்ந்து இருந்தது. சரியாக நினைப்பது தவறு என்பது போல அது இருந்தது. அதிலிருந்து நான் மீள்வதற்கு சில காலம் தேவைப்பட்டது.
பிறகு நான் நல்லதையே உணர்ந்தேன். உண்மையிலேயே அப்போது எனக்கு இருந்த ஒரு கடினமான சூழ்நிலை என்னவென்றால், என் வாழ்வை மகிழ்வதில் பிரச்சனை இருந்தது. பிறகு நான் நன்றாக பணியாற்றினேன். எல்லா பணியும் செய்தேன். ஒரு திட்டத்தை கொடுத்தால் அதை சிறப்பாக செய்வேன். காரணம், என்னை பற்றி அப்போது நல்ல விதமாக நினைத்தேன். என் பணியில் பல பலன்கள் எனக்கு கிடைத்தது. நான் செய்த காரியங்கள் சிறப்பாக இருந்தது. எனவே நான் செய்யும் செயல்களை வைத்து நாம் கௌரவத்தை தேடுவதை தேவன் விரும்ப மாட்டார். அவரில் நாம் யார் என்பதன் மூலம் நாம் கௌரவத்தை தேடுவதையே அவர் விரும்புகிறார். அதை நாம் பின்பற்றினால் நாம் செய்வதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அதற்காக நாம் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டியதில்லை. தேவன் நம்மிடம் செய்ய சொல்வதை செய்துவிட்டு நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அவர் உங்களை சாலை ஓரம் நிறுத்தினாலும் மகிழ்ச்சியாக இருங்கள். கழிவறையை கழுவ வைத்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். எல்லோரும் இங்கே வருவதை விரும்புகிறீர்கள். தேவன் உங்களை அழைத்திருக்காவிட்டால் நீங்கள் இங்கே வந்திருக்கப் போவதில்லை. எனவே இந்த ஒரு மணி நேர புகழும் மகிமையும் இதர நேரங்களில் எல்லாம் நமக்கும் போதுமானதாக இருக்கப் போவதில்லை. ஆகவே தான் சொல்கிறேன், தேவன் விரும்பும்படியாக மகிழ்ச்சியோடு இருங்கள். அதே சமயம் உங்கள் கடந்த கால தவறுகளுக்காக மகிழ்ச்சியை இழக்க நினைக்காதீர்கள். உங்கள் கடந்த கால தவறுகளுக்காக குற்ற உணர்வோடு இருக்காதீர்கள். உங்கள் முழு வாழ்விலும் எதையும் செய்யாமல் உங்கள் கடந்த கால வாழ்வின் தவறுகளுக்காக வருந்தாதீர்கள், வருந்தாதீர்கள், வருந்தாதீர்கள். உங்கள் வாழ்வை மகிழ்வதே சரியான விஷயம். <laughs> ஆமென். உங்கள் வாழ்வை மகிழ்வதே சரியானது. மகதலேனா மரியாள் என்ற பெண்ணுக்கு ஒரு கடந்த காலம் இருந்தது. வாவ்! உண்மை என்னவென்றால் மகதலேனா அவள் இயற்பெயர் அல்ல, அது அவள் நகரத்தின் பெயர். அதாவது என்னை ஜாய்ஸ் ஃபென்டன் என்று அழைப்பது போலாகும். அப்படித்தான் அந்த காலத்தில் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இயேசுவுடன் இன்னொரு மரியாளும் பயணம் செய்தாள். அவளது ஊர் பெத்தேனியா. எனவே அவளை பெத்தேனியா மரியாள் என்பார்கள். நான் குறிப்பிடுவது மகதலேனா மரியாள். அதாவது தேவன் பிரபலமான மக்களை பிரபலமான இடத்திலிருந்து தேர்வு செய்ய மாட்டார். நசரேத்தின் இயேசு, மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் அந்த நசரேத்திலிருந்து வரலாம். அவரை ஏன் ஒரு பிரபலமான நகரிலிருந்து தேவன் தேர்வு செய்யவில்லை? அவர் ஏன் மேலும் கௌரவமான சீஷர்களை தேர்வு செய்யவில்லை? இயேசுவை அபிஷேகிக்க ஒரு அதிக கௌரவமுள்ள பெண்ணை எதற்காக தேவன் அழைக்கவில்லை? நீங்கள் அறிவீர்கள், அந்த மரியாள் அவளது கடந்த கால வாழ்வில் ஒரு விபச்சாரியாக இருந்தாள். இயேசுவை அபிஷேகிக்க அவள் பயன்படுத்திய எண்ணெயை பற்றி சொல்ல வேத வசனம் இல்லை. அதை பற்றி நான் நினைப்பது, அவள் தனது தவறான செயல்கள் மூலம் கிடைத்த பணத்தில் அதை வாங்கியிருக்கக்கூடும்.
அவள் நிலைமை அப்படித்தான் இருந்தது. அது அவளது ஒரு வருட ஊதியமாக இருக்கலாம். ஆனால் இயேசு அவளை மன்னித்ததன் மூலம் அவளுக்கு மகத்தானதை செய்தார். 7 பிசாசுகளை மரியாளிடமிருந்து அவர் விரட்டினார். வேதம் சொல்கிறது அவள் ஒரு அநீதி இழைக்கப்பட்ட பாவி என்று. அப்படி இருந்தும் ஒரு நல்ல பயணக்குழுவில் இடம்பெற்றிருந்தாள். வாவ், அவள் ஒரு அருமையான குழுவில் இருந்தாள். பொதுவாக என்னுடன் நெருக்கமாக பயணம் செய்பவர்களை நான் தேர்வு செய்வேன். ஏனென்றால் அவர்கள் முகத்தை எப்போதும் நான் பார்க்க நேரிடும். அந்த ஒரு விசேஷமான பயணத்தில் அநீதி <laughs> இழைக்கப்பட்ட ஒரு பெண் இருந்தாள். அவரோடு கூட முழு நேரமும் அவள் பயணித்தாள். நீங்கள் கிறிஸ்துவால் மன்னிக்கப்பட்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். <laughs> கிறிஸ்துவில் ஒரு புதிய பிறவியாக இருப்பீர்கள். கடந்த கால விஷயங்கள் நீங்கும். கிறிஸ்துவில் நாம் எல்லோரும் சமமானவர்கள். அது உங்களுக்கு புரிகிறதா? கிறிஸ்துவில் ஆண் பெண் என்ற வித்தியாசமில்லை. யூதர், கிரேக்கர், அடிமை, சுதந்திரமானவர் என்ற பேதமில்லை. நாம் எல்லோரும் கிறிஸ்துவில் ஒன்றானவர்கள். அவர் இல்லாமல் நாம் இல்லை. நாம் எல்லோருமே அவரால் தான் இருக்கிறோம். என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். தேவன் அந்த ஈவை எனக்கு தந்துள்ளார். அதை செய்யும் ஈவு இல்லாத பட்சத்தில் அதை நான் செய்ய மாட்டேன். ஒன்றை செய்வதற்கு உங்களுக்கு ஈவு இல்லை என்றால் அதை செய்ய முடியாது. நான் சொல்வதை கேளுங்கள், தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் நமக்கு வழங்கும் எதுவுமே சாதாரணமானது அல்ல. நான் சொல்வது கேட்கிறதா? நம்மை நாம் குறைத்து மதிப்பிடுவதையே பிசாசு விரும்புவான். நம்புங்கள். தாவீதின் சகோதரர்கள் தேவனிடம் வந்தார்கள். அவர்கள் போர்க்களத்திற்கு சென்றார்கள். தாவீது தங்களோடு இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டிருந்தார். அதற்காக பொறாமைப்பட்டார்கள். அவர்கள் கேட்டார்கள், அந்த ஆடுகளை யாரிடம் நீ விட்டு வைத்திருக்கிறாய் என்று. அவரை சிறியவராக்கினார்கள். அவர் சிறியவர் என்பதை உணர விரும்பினார்கள். அதை பற்றி முழுமையாக குறிப்பிட எனக்கு நேரமில்லை. 1 கொரிந்தியர் அதிகாரம் 1 அது பற்றி உள்ளது. தேவன் காரணத்தோடு அதை தேர்வு செய்தார் என்று அது கூறுகிறது. 1 கொரிந்தியர் 1:26. சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட போது எப்படி இருந்தீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். மானிட அளவுகளின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. அடுத்து உள்ளதை பாருங்கள். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் வெறுப்போடு எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மீண்டும் இதை திரும்ப படிக்கின்றேன். <laughs> உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் வெறுப்போடு எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். எவருமே தேவனுக்கு முன்பு பெருமை பாராட்டும்படிக்கு அவர் அப்படி செய்தார். அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். இந்த உலகம் அற்பமாக நினைப்பதை கூட தேவன் பயன்படுத்துவார். நான் சொல்வது கேட்கிறதா? எனவே உங்களை குறைவாக நினைக்காதீர்கள். பிறர் அதை செய்தாலும் நீங்கள் அதை செய்யாதீர்கள். அவர்களோடு இணங்காதீர்கள். எப்பொழுதும் தீர்மானமாக சொல்லுங்கள், நான் தேவனின் பிள்ளை, நான் மன்னிக்கப்பட்டேன், நான் ஒரு புதிய பிறவி, நான் முன்பு செய்ததை பற்றி கவலைப்பட மாட்டேன், எனக்கு முன்னே ஒரு நல்ல எதிர்காலம் உள்ளது, அதை நான் இழக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். இதை நான் எல்லா நேரமும் சொல்வேன். தயவு செய்து கேளுங்கள். என்னுடைய வாழ்க்கை ஏளனமாக தொடங்கியது. அது மோசமாக இருந்தது. அது வலி மிகுந்த தொடக்கம். ஆனால் என் முடிவு அருமையானது. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்கள் எல்லோருக்கும் இருக்கும். அது நிச்சயமல்ல, ஆனாலும் அதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் தேவனின் வார்த்தையை படிக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் பரிசுத்தாவி கிரியை செய்வதற்கு வழிவிட வேண்டும். எங்கள் கூட்டங்களில் கிறிஸ்துவை அடைவதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்குகிறோம். அது பற்றி மக்களிடம் எடுத்து சொல்கிறோம். சிறிது நேரத்திற்கு முன்பு கூட ஒரு விஷயத்தை மிக்சலிடம் நான் பகிர்ந்தேன். நான் அநேக மக்களை குறித்து கவலை அடைந்துள்ளேன். தங்கள் குழப்பங்களை தீர்க்க இயேசுவை அழைப்பதை அவர்கள் சுலபமாக நினைக்கிறார்கள். அதை அவர் தீர்ப்பார் என்றும் அதிலிருந்து தாங்கள் விடுபடலாம் என்றும் பிறகு தங்கள் விருப்பப்படி வாழலாம் என்றும் நினைக்கிறார்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் உண்மையிலேயே மறுபிறவி எடுத்தால் ஒரு மாற்றம் இருக்கும். அது ஒரு தீவிரமான மாற்றமாக இருக்கும். நான் தூய்மையை குறிப்பிடவில்லை, ஆனால் ஒரு மாற்றம் இருக்கும். நாம் எல்லா நேரமும் மாற வேண்டும். கிறிஸ்துவின் வாழ்வில் வேகமாக வளர வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் இழக்க வாய்ப்புள்ளது. அதுதான் இயேசுவை உடனே அடைவது என்பது. நம் பாவங்கள் மன்னிக்கப்படாத அவசியமாகும். எனவே இயேசு நமது பாவங்களுக்காக மரித்ததை விசுவாசிப்போம். அவர் வழி நடத்தும்படியாக நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நாம் உடன்பட்டு அவரிடம் சரணடைய வேண்டும். அதற்கு விருப்பமாய் நாம் இருக்க வேண்டும். மைக் சொன்னார், உங்கள் வாழ்வின் சாவியை அவரிடம் கொடுங்கள். உங்கள் சுறுசுறுப்பை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் உங்கள் வாழ்வை நடத்தும் சுறுசுறுப்பு உங்களுக்கு போதாது. நாம் எல்லோரும் தவறு செய்வோம் என்பதை முதலில் நீங்கள் உணர வேண்டும். நமக்கு பலவீனங்கள் உண்டு, ஆனால் நம்மை மீட்கும் தேவன் அதை மீட்பார். நாம் தவறி விழும் குழியிலிருந்து அவர் நம்மை நிச்சயமாக வெளியேற்றுவார். உங்கள் கடந்த காலத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் உங்களின் அந்த வரலாறு ஒருபோதும் உங்கள் விதியாக இருக்காது. அதை முதலில் நீங்கள் உணருங்கள். நீங்கள் எதையும் மீண்டும் தொடங்கலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசி உள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.